தீபாவளி பண்டிகைக்கு சொந்த ஊர் ரயில் பயணம் மூலமாக செல்பவர்கள் கவனத்திற்கு. தீபாவளி வருகிற அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. 60 நாட்களுக்கு முன்பாகவே இரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்குகிறது என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். இன்றைய அவசரகால சூழ்நிலையில் மறந்து விடுவோம் ஞாபகப்படுத்தவே இந்த பதிவு. கீழ்காணும் தேதிகளில் ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்குகிறது. அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தான் தீபாவளி பண்டிகை. ஆகவே 60 நாள் கழிச்சு ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரும். இப்போ நம்ம டிக்கெட் புக்கிங் தேதி பார்க்கலாம். அக்டோபர் 16 வியாழன் பயணம் பண்ண ஆகஸ்ட் 17ஆம் தேதி டிக்கெட் போடணும். மோஸ்ட்லி எல்லோரும் அக்டோபர் 17 வெள்ளிதான் பயணம் பண்ணுவாங்க. உங்க புக்கிங் தேதி ஆகஸ்ட் 18. அக்டோபர் 18 சனிக்கிழமை பயணம் பண்றவங்களுக்கான புக்கிங் தேதி ஆகஸ்ட் 19. அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை பயணம் பண்றவங்களுக்கான புக்கிங் தேதி ஆகஸ்ட் 20. தீபாவளி அன்னைக்கே ரிட்டர்ன் பயணம் பண்றவங்க புக்கிங் தேதி ஆகஸ்ட் 21. அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை பயணம் பண்றவங்க புக்கிங் தேதி ஆகஸ்ட் 22. அக்டோபர் 22 புதன்கிழமை பயணம் பண்றவங்க புக்கிங் தேதி ஆகஸ்ட் 23. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்ல விரும்புகிறவர்கள் ரயில் கால அட்டவணையின்படி திட்டமிட்டு முன்பதிவு செய்து கொள்ளவும். காலை 8 மணிக்கு அனைத்து வகுப்புகளுக்கான முன்பதிவு துவங்கும். முன்கூட்டியே டிக்கெட் முன்பதிவு செய்து கடைசி நேர நெருக்கடியை தவிர்க்கவும். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சுசுனா ஒரு லைக்கை போட்டு போங்க. வேறு ஒரு நல்ல தகவல் உடன் சந்திப்போம். டில் தென் பாய்.